ஹாய், இன்றைய ஸ்பெஷல் குழம்பு மணமணக்க திக்னஸ் கொடுக்க மல்லித்தூள் எப்படி அரைப்பது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ மல்லி எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ நாட்டு மல்லி எடுத்துக்கிறோம், நூறு கிராம் அரிசி எடுத்துக்கிறோம், நூறு கிராம் மிளகு எடுத்துக்கிறோம், நூறு கிராம் ஜீரகம் எடுத்துக்கிறோம். அரிசியை புழுங்கரிசியை பொரி அரிசியாக வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கிறோம். மிளகு நல்லா பொரியிற வரை வறுத்து எடுத்துக்கிறணும். வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். ஜீரகம் கலர் சேஞ்ச் ஆகிற மணம் வர வரையும் லைட்டாக வறுத்துக்கிறணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, கருகிரும். கருகினா டேஸ்ட்டு மாறிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நைஸாக நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு மல்லியை ஒரு கிலோ மல்லியை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறோம். வறுக்கும்போது நல்லா மணமாகவும் வாசனையாகவும் வரும். தீயை வந்து அதிகம் வச்சிடக்கூடாது, மல்லி கருகிரும். லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கணும், விட்டு விட்டு வறுக்கக்கூடாது. வறுத்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பக்குவம் கிடைக்கும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற இறக்கி வச்சிட வேண்டியது தான். நாட்டு மல்லியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. பச்சை மல்லின்னு சொல்லி கேட்டுவாங்க. மல்லி பார்த்தீங்கன்னா நைஸாக சின்னதாக இருக்கும். கையில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா மணமாகவும் வாசமாகவும் இருக்கும். அந்த மல்லியை வாங்கினீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் திக்னஸும் கொடுக்கும். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க பொரி அரிசி, மிளகு மிளகு ஜீரகம் இந்த வறுத்த சூட்டோட மல்லியோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து ஆற வச்சுருங்க. அடுத்து அடுத்த நாள் காலைல மில்லில் கொண்டு போய் கொடுத்து மில்லில் அரைச்ச உடனே கொட்டி வச்சிடாதீங்க. கொஞ்சம் ஆற வச்சு நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு டப்பாவில் போட்டு கொட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் கட்டி விழுவாமல் இருக்கும். ரெண்டு மாதம் ஆனாலும் சரி, மூணு மாதம் ஆனாலும் சரி கெடாமல் இருக்கும்.